ஹே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீடெக்ஸு வண்டி வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜேசிபி உலகம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூட போய் அந்த வேலை ஐக்கான ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க அப்ரோச்சும் பண்ணுங்க இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சிருக்கக்கூடிய வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா எல்லா வியூவுமே தெளிவாக மாதிரி ரிவ்யூ பண்ணியிருக்கேன் ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க டை டைமிங்க்கு ஆயில் சிரீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கேட்கிற லைஃப் கிடைக்குங்க பெண்ணு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்திங்கனாவே பெண்ணு புஸு தேவனம் குறைவாகவே நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பளுக்குரிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சொக்க இருந்தனா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடர்ன்கிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கனாவே இன்னர் திருட்டு அவுட் திருட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்ன ரவுட்ரு இரண்டுமே ஜாமான்ச்சின்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜெசிபி வண்டி தேவைப்படும் ஜெஸிபிக்காரன் நிரழ சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா பதினெட்டு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெஸிபிக்காரன் நிழல் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜெர்சிபி வண்டிக்காரோடத்தான் இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த வண்டியை நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம் நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில பட்டனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோ பிளேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புசு நல்ல நிலையில இருக்குங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு புசும் நல்ல நிலையில தான் இருக்குங்க பின்னாடி பைக்கெட்னுடைய பின்னு புசன் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு புசன் நல்ல நிலையில் இருக்குங்க முன்னாடி பைப் எங்கேயுமே ஆயில் லிகேஜ் இருக்காதுங்க முன்னாடி பம்பிலே எங்கேயுமே ஆயில் லிகேஜ் இருக்காதுங்க பின்னாடி பைப் லைன்ல எங்கேயுமே ஆயில் லிகேஜ் இருக்காதுங்க பின்னாடி பம்பிலே எங்கேயுமே ஆயில் லிகேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க தேவைப்படும் ஜெசிபி பிக்கர் இந்த ஜெஸிபேடியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் தேங்க்யூ ஃப்ரான்ஸ்